வணக்கம் தலைமையிலே. எங்கிருந்து வந்தது இத்தனை நோய்கள், பெரும் நோய்கள்? நல்ல திடகாத்திரமாக இருந்த நம்ம தமிழ் மக்களுக்கு எங்கிருந்து இவ்வளோ நோய் வந்துச்சு? குறிப்பாக வந்து சர்க்கரை நோய், இதய நோய், கேன்சர், சிறுநீர நோய், இது வந்து நீங்கள் காமனாக இருக்கு, பரவலாகவே இருக்குது. எங்கிருந்துச்சு வந்து எங்கிருந்து வந்தது? என்னைக்கு வந்து அக்கம் பக்கத்தில் இருந்து வியாபாரம் பண்ணுற அவங்க வியாபாரம் பண்ணுறது நுகர்வு பண்ணாமல் கார்ப்பரேட் பின்னால் போனோமோ அன்னைக்கே நம்ம மாட்டிக்கிட்டோன்னு அர்த்தம். அது என்ன கார்ப்பரேட்? கார்ப்பரேட்னா என்ன? நமக்கு வந்து கார்ப்பரேட்னா அதானி அம்பானி அப்படிங்கிறோம், இல்லை வெளிநாட்டுக்காரங்களை சொல்கிறோம். கார்ப்பரேட் அப்படின்னா அதானி அம்பானி எப்படி கார்ப்பரேட்டோ பலர் செஞ்சுக்கிட்டு இருந்த பிஸ்னஸ், அதாவது ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வந்து முதலாளிகள் வந்து பல ஆயிரம் பேர் லட்சம் பேர் பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸை திட்டமிட்டு நசுக்கி பிடுங்கி ஒரே ஒரு குடும்பம் ஒரே நிறுவனம் மட்டும் செய்து பார்த்தீங்களா, அவன் தான் கார்ப்பரேட் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு முன்னால் அந்த வியாபாரம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பாலே பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க. பால் மாடு வாங்கி மாடு வளர்த்தி கறந்து விற்கிறத ஒரு தொழிலாக வச்சுருந்தாங்க நமக்கு பக்கம் பக்கம் இருக்கிறவங்களே. நம்ம அவங்கள விட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து பேக்கெட் பின்னால் போய் நிற்கிறோம், பேக்கெட் பால் பின்னால் நிற்கிறோம். ஒரு குடும்பமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில குடும்பமே வந்து இந்த பாலை அப்படியே மு முழுசாக ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்க. இதுதான் கார்ப்பரேட் அப்படின்னு சொல்லப்படுது. எப்போ வந்து அக்கம் பக்கத்துங்களை மதிக்காமல் நம்ம கூட வியாபாரம் பண்ண மதிக்காமல் இது ஒரு திட்டம் பின்னாடி இருக்குது. கார்ப்பரேட் பண்ண போனோமோ அன்றைக்கே நம்ம நோய்க்கு வந்து அடிமையாக இருக்கும். அழகாக இந்த இது நம்ம பேசுகிற தலைப்பில் புரிய வரும். இது நான் பேச வேண்டிய டாப்பிக்கே நான் இதெல்லாம் பேச இது போன வாரமே நான் படித்தேன், அப்படி தாண்டி போயிட்டேன். ஆனால் எனக்கு தினத்தந்தியில் ஒரு பெட்டி செய்தியை பத்தோடு பதினொன்னா போட்டு போயிருக்கிறாங்க. அதாவது வெளிநாடுகளில் வந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதியான மசாலா பொருட்களில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போட்டு எந்த வித பேர் மசாலா கம்பெனி பேர் போடாமல் பத்தோடு பதினொன்னா தாண்டி போயிருக்காங்க. இந்த செய்தி போன வாரம் படித்தது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியான மசாலா பொருட்கள் ரெண்டு கம்பெனி, அதாவது ஒன்று எவரெஸ்ட், இன்னொன்று MDH, ரெண்டுமே வடநாட்டு கம்பெனிகள், ரெண்டுமே வெளிநாட்டில் மாட்டிக்கிச்சு. ஹாங்காங்லேயும் சிங்கப்பூர்லேயும் ஆதாரப்பூர்வம் மாட்டிக்கிச்சு. அவங்க செக் பண்ணும்போது எவரெஸ்ட் மசாலாவோட மீன் குழம்பு மசாலா அதுலேயும் எம்டிஹெச்சோட சாம்பார் பிற மசாலாலையும் அளவுக்கு அதிகமான எத்திலின் ஆக்சைடு கலக்கப்படுறதை பிடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குல்ல எத்திலின் ஆக்சைடு. நம்ம மீன் குழம்பு மசாலாக்கு முதல்ல என்ன பண்ணுவோம்? அக்கம் பக்கத்தில் விற்கிற மல்லியை வாங்குவோம், மல்லி வாங்குவோம், மிளகாய் வாங்குவோம், வேறு பொருளை வாங்கி கண் முன்னால் நம்ம வீட்டில் அரைச்சோம். கண் முன்னால் அரைச்சோம், இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சோம். அங்கே எத்திலின் ஆக்சைடு வரைக்கும் என்ன வித வாய்ப்புமே இல்லை. ஏன்னா எல்லாம் வந்து பக்கம் பக்கம் நம்ம வாங்கி செஞ்சு கண் முன்னால் செஞ்சுட்டு இருந்தது. என்னைக்கு பேக்கெட்டுக்கு மாறினமோ பாருங்க, எத்திலின் ஆக்சைடு கலக்கப்படுது. இந்த எத்திலின் ஆக்சைடு அளவுக்கு அதிகமாக அதிகமான என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம டிஎன்ஏவே பாதிக்கும்னு சொல்கிறாங்க. டிஎன் டிஎன்ஏனா நம்ம டிஎன்ஏ அடுத்த அடுத்த தலைமுறைக்கு போய்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு வீரமான சந்ததியாக ஒரு நல்ல சந்ததியாக வர தீர்மானிக்கிறதே அந்த டிஎன்ஏ தான். அந்த டிஎன்ஏவே பாதிக்குங்கிறாங்க. அதை விட கேன்சரை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க எத்திலின் ஆக்சைடு.
இவங்க எதுக்கு எத்திலின் ஆக்சைடை வந்து மசாலா பொருளை கலக்கிறாங்கன்னா, நம்ம கண்ணு முன்னால் அரைச்ச மசாலா வேறு, அது அன்னைக்கோ இல்லை அடுத்த நாள் கெட்டு போயிடும். நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இல்லை சில நாள் இருக்கும். என்னைக்கு பொருளை பேக்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, பொருளை பதப்படுத்த ஆரம்பிக்கிறாங்களோ, அன்னைக்கே வேதிப்பொருளை சே சேர்த்து தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு கம்பெனியோட டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா தலை சுற்றிடும். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. எம்டிஹெச்சும் எவரெஸ்ட்டும் ரெண்டாயிரம் கோடி தாண்டி டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. இத்தனை பேத்துக்கு அனுப்பப்படுகின்ற மசாலா பொருளோட மூலப்பொருள் உண்மையாகவே எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் மூலப்பொருள் உண்மையானா இது சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. இன்னைக்கு இத்தனை பேத்துக்கு பால் வியாபாரமாக பால் பேக்கெட்டில் வருது, மூலப்பொருள் உண்மையானதா? நம்ம வாங்கும்போது மூலப்பொருள் உண்மை, கண்ணு முன்னால் ஒரு மாட்டுலேருந்து வாங்கியிருப்போம், மீறி போனால் ஒரு தண்ணியை மட்டும் தான் அவர் கலந்துருப்பார். இங்கே மூலப்பொருள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான்னு கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா எத்திலின் ஆக்சைடு கலக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. இப்போ நம்ம வந்து மசாலா செய்கிறோம், மீன் மசாலா, சாம்பார் மசாலா எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சிருக்கும் போது எத்திலின் ஆக்சைடுக்கு என்ன வேலை? சரி, எத்திலின் ஆக்சைடு என்ன பண்ணும் அப்படின்னா, எரிக்கும் போது புகை வராது, அது எத்திலின் ஆக்சைடோட குணம். இனிமையான மணத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து பாக்கெட் இப்போ எவரெஸ்டோட மீன் குழம்பே பார்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குன்னு இருப்பீங்க. ஆனால் பின்னணியில் எத்திலின் ஆக்சைடு செயல்பட்டிருக்கு. கேன்சரை கொடுக்கக்கூடியது, டிஎன்ஏவை கொடுக்கக்கூடியது. இது ஹாங்காங்கில் முற்றா பேன் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரில் அனுப்பின பொருளாக திருப்பி எட்டு போடான்னு சொல்லி இந்த எம்டிஹெச்சையும் எவரெஸ்டையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்த நாடுகளில் நாங்கள் செக் பண்ண ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி இந்த பொருட்களை எடுத்து செக் பண்ணுற ரெண்டு கம்பெனியும். இந்திய அரசு என்ன பண்ணியிருக்குன்னா எல்லா மாநிலத்தையும் கேட்டிருக்கு, அந்தந்த மாநிலங்களில் தயாரிக்கப்படுகின்ற மசாலா பொருளை உடனே செக் பண்ணுங்க, பாருங்க, அதில் என்ன கலக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க இருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. இதுதான் நான் போன வாரம் படிச்சது. தினத்தந்தியில் வந்து அந்த எவரெஸ்டா எம்டிஹெச் சொல்ற கூட அவங்களுக்கு வந்து ஏன் சொல்ல மாட்டேன்னு தெரியல. அவங்க தான் மாட்டிருக்காங்க, உண்மையை சொல்லலாம். எம்டிஹெச் மாட்டிக்கிச்சு, எவரெஸ்ட் மாட்டிக்கிச்சுன்னா மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பாங்க, கடைசிக்கு அதையாவது வாங்காம தவிர்த்திருப்பாங்க. அதை விட்டு போட சில கம்பெனிகள் வந்து மிகப்பெரிய தப்பு. இன்னொரு கொடுமையான விஷயம்னா, இந்த எத்திலின் ஆக்சைடு வந்து பூச்சிக்கொல்லியாக பயன்படும். பூச்சியை அழிக்க தாவரங்களை பயன்படுத்தி தான் எத்திலின் ஆக்சைடு. இது நான் இதை ஏன் பேசினேன் அப்படின்னா, இந்த உணவுப் பொருள்லாம் வந்து நம்ம உள்ள போகிறதெல்லாம் கண்டிப்பாகவே வந்து நம்ம வீட்டில் செய்கிறதா, நம்ம கண் முன்னால் செய்கிறதா இருக்கணும். நம்ம வந்து இன்ன ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாமே நம்ம வீட்டில் செய்கிறதா இருக்கணும். நம்ம நான் கண் முன்னால் செய்யும்போது இந்த வித பால்லேருந்து எல்லாமே இப்படி அக்கம் பக்கத்தில் இருக்க வாங்கும்போது நம்பிக்கையோடு நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குன்னா கூட இந்த தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற சக்தி மசாலாவும் ஆச்சி மசாலாவும் அதில் மாட்டிக்கல. சக்தி மசாலா மேலே ஆச்சி மசாலா மேலே அந்த வெளிநாடுகளில் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, அவங்களுக்கு அனுமதி அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அரைங்க, அப்படி இல்லாட்டி இந்த சக்தி மசாலாவையும் ஆச்சி மசாலாவையும் நீங்கள் வாங்கலாம். நிச்சயமாக புறக்கணிக்கப்பட வேண்டியதுன்னா எவரெஸ்ட்டும் எம்டிஹெச் இந்த ரெண்டு கம்பெனி தான் ஆதாரத்தோடு மாட்டியிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் பண்ணல, நாங்கள் நிரூபிக்கிறோங்கிறாங்க. நிரூபிக்கும் வரைக்கும் புறக்கணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு தயாரிப்பான சக்தி மசாலா ஆச்சியும் வாங்க, ஓரளவுக்கு பயப்படாமல் இருக்கலாம். நன்றிகள்.